நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பழனி மலைக்கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 4.38 கோடி ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் மலை மீது சென்று சுவாமி தரிசனம் செய்யும் போது காணிக்கை செலுத்துவதற்கு வசதியாக மலையடிவாரம் பாத விநாயகர் கோவில் முதல் மலைக்கோவில் வரை பல்வேறு இடங்களில் உண்டியல்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் உண்டியல்கள் நிறைந்ததை அடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணும் பணி கடந்த 19/11/2025 மற்றும் 20/11/2025 ஆகிய 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் ரொக்கமாக 4,38,75,257 ரூபாய் வருவாயாக கிடைத்துள்ளது. மேலும் தங்கம் 872 கிராமும், வெள்ளி 33,153 கிராமும், பல்வேறு வெளிநாடுகளின் கரன்சி 1089 நோட்டுகள் வருவாயாக கிடைத்துள்ளது. பழனி கோவில் உண்டியல் எண்ணும் பணியில் திருக்கோவிலின் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்கள் தலைமையில் உதவி ஆணையர் லட்சுமி, தேவஸ்தான ஊழியர்கள், வங்கி அதிகாரிகள், கல்லூரி மாணவிகள், பேராசிரியர்கள் மற்றும் தொண்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணும் பணி CCTV கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டது.